ரூபாய் எட்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் திட்டப் பணிகள் நடந்து முடிந்திருக்கிறது. இது தவிர பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு உள்ளது. வறண்ட ஏரிகள் நீர் நிரப்பும் திட்டத்தையும் நான் தொடங்கி வைத்தேன். திமுக அரசு அந்த திட்டத்தை முடக்கியுள்ளது. இப்போது ஒரு பகுதி கிட்ட தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. துரிதமாக செய்திருந்தால் பணி முடிந்திருக்கும். மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் ஏரிகளில் நிரப்பியிருக்கலாம். எடப்பாடியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தகவல்.
தினம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொதுமக்கள் கொடுக்கப்பட்ட மனுவின் அடிப்படையிலே அந்த திட்டங்கள்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த திட்டத்திற்காக இன்றைய தினம் அடிக்கல் நாட்டியிருக்கின்றேன். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே அவர் வர முடியவில்லை. அவருடைய உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து வழங்கப்பட்ட அந்த நிதியிலே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பதினஞ்சு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு அடிக்கல் நாட்டப்படுகின்றன. ஆக சிறு சிறு வேலைகளாக இருந்தாலும் இன்றைக்கு பொதுமக்களை சக்கின்ற சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள், அதாவது உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள் தங்கள் பகுதியிலே திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு வருகின்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மண்ணின் மைந்தர், மக்கள் புதல்வர் மாண்புமிகு அண்ணா அவர்களுடைய நிதியிலிருந்து சட்டமன்ற.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து கழகத்தினுடைய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றியங்கள், நகரங்கள், பேரூராட்சி பகுதியிலே பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டு முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சி.